அறக்கட்டளை துவக்கம் நினைவேந்தல் நிகழ்ச்சியின் மேடையிலும் எதிரிலும் கூடியிருக்கிற அன்புக்குரிய நண்பர்களே, விஜயபாஸ்கரை பற்றி பலரும் பலது பேசியிருக்கிறார்கள். ஏறத்தாழ எல்லா செய்திகளும் எல்லோரும் பகிர்ந்து கொண்டிருப்பதுதான். நான் அவருக்கு அவரை நேரடியாக சந்தித்து பேசியது என்பது அவருடைய திருமணத்திற்கும் சில அப்போதுதான். அதுக்கு முந்தி உரையாடல் தான், கைபேசியில பேசுற உரையாடல்கள் தான். ஆனால் அப்போது அந்த நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை தோழர் மதிமாறன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சிங்கப்பூரில் பணியாற்றிய போது அதை எப்படி நம்ம கருத்துக்களை எல்லாம் பரப்புவதில் அக்கறையோடு இருந்தார், அதற்கான அமைப்புகளை கண்டார். அப்போது அதிகமாக அவர் எல்லா இதுலையும் வந்து தோழர் மதிமாறன் அவருடைய நூல்களை அவருடைய இதெல்லாம் கூட அவர் அதை சேர்த்து எல்லோரிடம் கொண்டு போய் சேர்ப்பார். கூட்டம் மட்டுமில்லை, அப்படி இருந்த நண்பர் தான். அந்த திருமணத்துக்கு போகிற போதே எங்களுக்கு வண்டியில போற போதே நாங்க ரெண்டு பேரும் தோழர் வந்தாரு, பேசிக்கொண்டே போகிறோம். அப்போதுதான் ஊருடைய சூழல் முதல் தெரிகிறது எங்களுக்கு. எப்படிப்பட்ட ஊர் என்பதை அவர் சொல்லுகிறார், என்ன ஆதிக்க உணர்வோடு இருப்பவர்கள் என்பதை சொல்லுகிறார். இதோட போய் வீட்டில் அமர்ந்த உடனே நாங்களா புரிந்து கொண்டோம். நாங்க மட்டும்தான் இயல்பாக இருந்தோம், எல்லோரும் இறுக்கமாகத்தான் இருந்தார்கள் அங்கு. ஆனா தோழர் விஜயபாஸ்கர் அங்கிருந்து இளைஞர்களோடு அவர் கொண்டிருந்த நட்பு உறவு, அந்த பகுதிக்காக அவர் செய்திருக்கிற செயல்பாடுகள், இதெல்லாம் இளைஞர்களுக்கு அவர் மீது கொஞ்சம் ஈர்ப்பு இருந்தது என்பதை அங்கு தெரிந்தோம். அந்த நிகழ்ச்சி நடந்தது. அது இயல்பாக அப்போது எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, மணமகளும் நம்முடைய பெரியார் இயக்கத்தை சார்ந்த தோழர் என்பது அப்ப முடிந்தோம். அந்த அளவு அது நிகழ்ச்சி போதும், அந்த அளவு சொன்னா போதும். முதல் அறிமுகம் அப்படித்தான். ஆனால் அதற்கு பின்னால் இங்கு வந்த பின்னால் புத்தக சந்தை, அப்பதான் அந்த நூல் பதிப்பகம் அந்த நூலை அவர் வெளியிடுகிறார். இஸ்ரேலில் இருந்து பாலஸ்தீனம் அந்த நூலை வெளியிட இருக்கிறது. அந்த நூலை அவர் அப்போது பெறுகிறோம் அவரிடமிருந்து. அப்போ சின்ன உரையாடல்கள் தான். இந்த இடபிள்யூஎஸ்சி பற்றி பேசுகிற போது ஒன்று சொல்ல வேண்டும். முதல்ல அவரோட நீண்ட நேரம் பேச நேரிட்டது என்பது இந்த இடபிள்யூஎஸ் சட்டம் இயற்றப்பட்டது உங்களுக்கு தெரியும். எட்டாம் தேதி அமைச்சரவை கூடி, ஒன்பதாம் தேதி மக்களவையில், பத்தாம் தேதி மாநிலங்களவையில், பதினொன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு விட்டார். அப்படிதான் அந்த சட்டம் வந்தது. அதற்கு பத்தொன்பதாம் தேதி அதற்காக நாங்கள் ஒரு கூட்டம் கோவையில் நடத்தினோம். அதை கண்டித்து நாம கூட எட்டு நாள் தள்ளி போய்விட்டது என்ற இதோட தான் நான் தொடங்கணும். இப்படிப்பட்ட அநியாயம் நடந்திருக்கு, இதை பற்றிய ஒரு கண்டன கூட்டம் என்பது. அதை எங்களுடைய தோழர்கள் தட்டை செய்து அனுப்பினார்கள். அது நம்ம அவருடைய நண்பர், எங்களுடைய நண்பர், எங்களுடைய இணையதள பொறுப்பாளராக இருந்தவர் அவர் தோழர் விஜயகுமார் அவர்களுக்கு அதை அனுப்பணும், நூலாக்கி விட வேண்டும் என்ற அவசரம். அது அப்போது அதிலிருந்த திருத்தங்களை பற்றி தோழர் விஜயபாஸ்கர் அது அப்போ இந்த நூலை தொகுத்து கொண்டிருப்பார் என்று தெரியாது. அவர்கிட்ட கொடுத்த போதுதான் முதல்ல என்னை அழைத்து பேசினார். தோழர், இந்த நேரு வந்து முதலமைச்சருக்கு எழுதிய கடிதம் இது இல்லையே, இதில் உள்ள இன்னொரு கடிதம் இருக்கிறது, இது எங்கிருந்து எடுத்தீர்கள் என்றுதான் முதல்ல ஆரம்பித்தார். அப்படித்தான் உரையாடல் வந்தது. அதெல்லாம் அறுபத்தொன்னில் அவர் எல்லா முதலமைச்சருக்கும் நேரு எழுதினார். ஐம்பதுல சட்டமாக்கி விட்டார்கள். சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் என்று சொல்லிவிட்டார்கள் சொல்லை. ஆனால் அதே நேரம் அறுபத்தி ஒண்ணுல ஒரு கடிதம் எழுதுறார் எல்லா முதலமைச்சர்களும். என்ன எழுதுறாருன்னா, இந்த ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அது முடித்தவரை பொருளாதார அடிப்படையில் இருப்பது நல்லது என்பதை எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதுறாரு. Demi official letter, D O letter எழுதுறாரு எல்லா இடத்துக்கும். அதை அந்த உரையில் நான் சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த கடிதத்தை படித்திருந்தேன். அவர் சொன்னார், இந்த உரை எங்கிருந்து எடுத்தீர்கள் என்று கேட்டார் அவர். தொடர் அது இந்திரா சகானி ஜட்ஜ்மெண்ட்லேயே இருக்கு தொடர். அது அதில் அந்த கடிதத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு இதுல இருக்கு, வழக்கிலே அதை எடுத்து வைக்க முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொன்னேன். இல்ல தோழர், அது காங்கிரஸ் கமிட்டியில் ஒன்று பேசினார், இதை பேசினார் என்று சொன்னார். நான் சில விளக்கங்களை சொன்னேன். இல்ல தோழர், அது வேற கமிட்டியில பேச, இதுதான் டெமி அபிஷியல் கடிதம். ஆனா அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தோழர் அப்படி இல்ல தோழர், இப்படிதான் சரி, பரவாயில்ல தோழர், அப்படியே பதிவு பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுதான் முதல்ல நாங்கள் உரையாடி எங்களுக்கு உரையாடலாம் முரண்பாடு என்றால் கொள்கை முரண்பாடெல்லாம் இல்லை, கருத்துல இது இல்லை. ஆம், நான் உடனே எடுத்து சகானி ஜட்ஜ்மெண்ட்ல பாக்குறேன், அது அந்த தேதியெல்லாம் இருக்கு. ஒரே ஜூன் மாதத்தில் ரெண்டு கடிதம், ஒன்று உள்துறை அமைச்சகம், ஒன்று நேரு எழுதுகிறார். ரெண்டும் ஒரே செய்திகளை தான் முதலமைச்சருக்கு எழுதுறாரு. அதை அந்த உரையில் சொன்ன போது அவர் இல்ல இல்ல இப்படி மாற்றி சொன்னார். சரி இருக்கட்டும், அப்படிதான் பதிவும் ஆகியிருக்கிறது, அப்படிதான் நாங்கள் வெளியிட்ட புத்தகம் இந்த தொகுப்பு இருக்கிறது, அந்த உரை அப்படித்தான் இருக்கிறது. எதுக்குன்னா அவர் தான் உணர்ந்திருப்பது. அதை நான் திருப்பி அதை பண்ணல, இவ்வளவு உறுதியாக சொல்றாலும் சரியா இருக்கும்னு நான் கருதி கொண்டேன். ஏன்னா தோழர் அப்படிதான் எல்லாரும் அக்கறை எடுத்து சொல்லி பார்க்கிற தோழர். அப்ப இருக்கலாம், ஒரு வேளை நாம தவறா புரிஞ்சிருக்கலாமோன்ட்டு. ஆனா பார்த்தாலும் அப்படியே இல்லையே, ஒருவேளை நீதிமன்றத்திலே தவறாக பதிவு செய்து விட்டார்களா எடுத்து வாதம் வைத்தவர்கள் என்று நான் கருதி கொண்டேன், அவ்வளவுதான். அப்படித்தான் முதல்ல நாங்கள் பேச தொடங்கினோம் அந்த நூலை பற்றி. அப்புறம் சில உரையாடல்கள் வந்து கொள்கை ரீதியாக நூல்கள் இதை பற்றி தான் பேச்சாக இருக்கும், தனிப்பட்ட இதெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டதில்லை. ஆனா எல்லோரும் சொன்னதை போலத்தான் அவருடைய மறைவு செய்தி கேட்டவுடன் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அது முதிராச்சாவு இல்லையா, கொஞ்சம் காலம் வாழ்ந்து ஆனால் நாம் ஈடு செய்ய வேண்டிய இழப்பு அது. அப்ப அதை நாம் நினைக்கிறதா அவருடைய நினைவேந்தல் சரியான செய்தியா இருக்கும். ஈடு செய்ய முடியாத இழப்புன்னு போயிட்டே இருந்துட முடியாது. அவர் இழப்பை நாம் ஈடு செய்தாக வேண்டும். அதற்கு உழைப்பு. தோழர் பேசுறப்ப ஐடியில வேலை செய்யற ஒருத்தருக்கு என்ன நெருக்கடி இருக்குன்னு தெரியும், எவ்வளவு வேலை சுமை இருக்குன்னு தெரியும். அதற்கு மேலும் ஒரு ஃபுல் டைமர் செய்யற வேலையை விட அதிக வேலைகளை அவர் இயக்கத்திற்காக செய்து கொண்டிருந்தார். இது தனியா வந்து உழைப்பு என்பது அவருடைய வேலையை செய்து கொண்டும் ஒரு இயக்கத்தினுடைய ஃபுல் டைம்ல எவ்வளவு நேரம் வேலை செய்வாரு, அதை விட அதிக நேரம் இயக்க பணிகளை செய்து கொண்டிருந்தார் என்பதுதான் முக்கியம். அது எழுத்து பணியாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அது சமூகத்தில் அந்த கருத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி நான் சொல்றேன். எனவே அந்த இதுல அவருடைய முரசொலி எழுதின கட்டுரைகளாகட்டும் அல்லது இப்போ வெளியிடப்பட்ட நூலாக இருக்கட்டும், அது நிறைய பதிவுகளை செய்திருக்கிறார். அதோடு அடுத்து இந்த நூல் வெளியீடு, நான் நேரா போல பேசியதை கூறியதை கூறிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை நினைக்கிறேன். அதுக்குள்ள எங்க சைதை அன்பரசு வேற சொல்லியிருக்காரு, எட்டு மணிக்கு மேல எட்டு பேர் தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு போனாரு. அதனால எட்டு மணியை தாண்டி இருக்கிறோம்.
இப்பதான் அதிக கூட்டமே இருக்கு.
தெரிந்தவர். இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது நம்முடைய செய்திகளை வெளியே எடுத்துச் செல்வது என்பதற்கு நம்முடைய இயக்க முன்னோடிகள் பல முயற்சி. நம்முடைய நீதி கட்சியை வந்து அவங்க ஏடு ஆங்கில ஏடுகள் அவங்க தொடங்கி நடத்தி இருக்கிறார்கள். ஆனா பெரியாரை பொறுத்தவரை பெரியார் இயக்கம் தொடங்கி அப்போ அவர் எழுதுறாரு, ஏழு விழுக்காட்டினர் தான் படித்தவர்களாக இருந்த காலகட்டம். அதுல படிக்கிறதுக்கு என்ன அளவுகோல் நமக்கு தெரியாது. அவ்வளவு பேர் இருந்தப்பதான் குடியரசு தொடங்கினாரு. மூன்று ஆண்டுகளில் ரிவோல்டட் ஆரம்பிக்கிறார், ஆங்கில ஏடு ஒன்று தொடங்குகிறார். எதுக்குன்னா அதை எல்லாருக்கும் போகணும் இல்ல, நம்மை தவிர மாநிலத்திற்கு செல்ல வேண்டும். அதை விட நம்ம ஆட்சி புரிந்தவர்கள் நம்ம செய்தி தெரியும். அது இந்தியாவில் இருக்கிற பல அறிஞர்களை போய் எட்டியிருக்கின்றது. பல எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, அண்மையில் அம்பேத்கர் நூலெல்லாம் மொழிபெயர்த்து இப்போ திருப்பி ஆங்கிலத்துல வந்திருக்கிறது. பகிஷ்கிருத பாரத நாலு இந்த கட்டுரைகள்லாம் நாலு தொகுதியா போட்டிருக்காங்க, மூக் நாயக்கு போட்டிருக்காங்க, இதெல்லாம் புத்தகம் போட்டிருக்காங்க. அதுல படிக்கிற ஒரு செய்தியை நான் பார்த்தேன். பெரியார் தென்னிந்திய சீர்திருத்தக்காரர்கள் மாநாட்டுல பேசுறாரு. டிசம்பர் நவம்பர் கடைசி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல பேசுகிறார். அந்த உரை குடியரசுல டிசம்பர் ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வருது. அதை மொழிபெயர்த்து ரிவால்ட்ல போடுறாங்க, பன்னெண்டாம் தேதி போடுறாங்க. அம்பேத்கர் அந்த உரையை பற்றி இருபத்தி ஒன்னாம் தேதி பகிஷ்கர் பாரத்தில் எழுதியிருக்கிறார். அந்த உரையில் நாம் கருதுகிற அதே கருத்தை ராமசாமி நாயக்கர் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சென்னை மாநாட்டில் இதை பேசியிருக்கிறார் என்று சொல்லி, வழக்கமா நாம் சொல்வோம் இல்ல, கிணத்தில் நீர் எடு தண்ணீர் எடுக்கக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது என்று இருந்த உலகத்தை பூகம்பத்தால் எரிக்க செய்யாமலோ, எரிமலை குழம்பால் எரிக்க செய்யாமலோ, பூகம்பத்தால் தோளாக்க செய்யாமலோ, பூமி பழவில் பிளவ செய்யாமல் இருக்கிறதோ என்று பார்த்த பின்னாலும் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவர் கருணைய வடிவானவர் என்று நம்புகிறீர்களா என்று சொல்லுவார். இன்னும் அதுக்கு மேல சொல்லுவார், இந்த நாட்டை ஆண்ட அரசர் காந்தி விருது ராமராஜ்யம் சொல்லிட்டு இருக்கார். ராமராஜ ஆட்சி, ஹரிச்சந்திர ராஜ்யம், தமிழ்நாட்டிலிருந்த அரசர்கள் ஆட்சி, எல்லாத்துலயும் நம்ம கீழானவர்களாக, தீண்டத்தார்களாக, உரிமை மறுக்கப்பட்டவர்களாகவும் இருந்திருக்கிறோம். இன்னும் இவங்க வேற சுயராஜ்யம் ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க என்று பேசுகிறார். இந்த ரெண்டு பத்தி எடுத்து அவர் போடுறார். இப்ப ஆங்கிலத்தில் எழுதப்பட்டதால் அது எப்படி விரைவாக போகிறது? அவரோட தொடர்பு இல்லை. பெரியாரும் அந்த பிசிராந்தாரியும் கோப்பிருந்தவர்னு சொல்ற மாதிரிதான் ரெண்டு பேரும் பார்த்து கொண்டதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும். ஆனா இருபத்தி நாலு தொடர்பு இருக்கிறது ரெண்டு பேருக்கும். வைக்கத்தை பற்றி அவர் எழுதுறார், அவருடைய மாநாட்டை பற்றி இவர் எழுதுகிறார். இந்த தொடர்பு எல்லாம் கூட ஆங்கிலப்படுத்துவதால் எப்படி போயிருக்கிறது என்பதுலதான் தோழர்கள் வந்து இந்த ஆங்கிலப்படுத்த வேண்டும். இந்த சிஸ் சிஸ் நிக அமைப்பு பெரியார் புக்ஸ் தான். அதுல வந்து அவங்க போட்டிருக்கிறது திராவிடியன் டிஸ்கோர்ஸ் சீரியஸ். இதுல வந்து அந்த மொழிபெயர்ப்பு அதை கூட நான் உடனே சொன்னேன். இது முக்கியமா நாவலர் நெடுஞ்செழியனுடைய எங்கள் அன்புக்குரிய பெரியார் பல்கலைக்கழகத்தின் பணி நிறைவு பெற்ற பேராசிரியர் தான் நடராஜன் அவர்கள் தான் மொழிபெயர்த்திருக்கிறார். இதழியல் துறை பேராசிரியர், எங்களுக்கு துறை தலைவராக இருந்தவர், அவர் தான் மொழிபெயர்த்திருக்கிறார். எவ்வளவு செய்திகளை சொல்லியிருக்கிறார் என்பதுதான். திராவிடர் இயக்கம் எவ்வளவு ஆழமான செய்திகளை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்கு. இப்ப நம்ம இந்தியை பத்தி பேசிட்டு இருக்கோம். அது உருவாக்கப்பட்ட மொழி, அது ஒருத்தர் உருவாக்கினாரு என்பதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா அதை அப்ப எழுதுறார் நெடுஞ்செழியன். இப்ப நாம் பேசிக் கொண்டிருக்கிற செய்தியை அப்போது எழுதுகிறார். ஜான் கில்பர்ட் கிரைஸ்ட் என்பவர் தான் அந்த மொழியை உருவாக்கினார் என்று சொல்லுகிறோம். அதோட விட்டுருந்தா பரவாயில்ல அவரு. அது இப்போ பேசுறேன், அண்மையில் பல கட்டுரைகள் அதை பற்றி வந்துருச்சு. அதுல அந்த இந்தி பிரச்சார சபை கூட்டத்தில் போய் ராஜேந்திர பிரசாத் பேசுறாரு. அதுல சொல்றாரு, அதுல அந்த அவர் பேசின பேச்சை அவர் சொல்லுகிறார். இப்ப ஹிந்தி சாகித்ய சம்மேளனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாபு ராஜேந்திர பிரசாத் ஒரு ஹிந்தி வரியர், அவர் பேசுறாரு. அவர் பேசுறப்ப அவர் சொல்றாரு, what is given in the books கொஞ்சம் பேருக்கு அது அவங்க தாய்மொழி தான் அது என்று இந்தி பிரச் சாகித்ய சம்மேளனம் பேசுகிற ராஜேந்திர பிரசாத் பேசுனத அது நிறைய செய்தியை சொல்லலாம். எத்தனை செய்திகளை பதிவு செய்திருக்க என்பது ஆச்சரியமா இருக்கு. எங்கெங்கடா இவங்க பிடிச்சாங்க. அதுல ஹிந்தி, அதுல வந்து ஒரு ராஜேந்திர பிரசாத் இன்னொரு இடத்துல பேசுறார், Hindi is an artificial language என்று பேசுகிறார்.
ராஜேந்திர பிரசாத்தை பேசுறார். சாப்ரு என்ற ஒருவர் பேசுகிறார். A newly formed language என்று பேசுகிறார். இத்தனை மேற்கோள்லாம் திரட்டி நாவலர் நெடுஞ்செழியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த புத்தகத்தை எழுதுகிறார். பத்தாண்டுக்கு முன் அந்த இந்தி போராட்டம், இப்போது மீண்டும் இரண்டாவது போராட்டம் நாற்பத்தி எட்டுல, அது யாரும் அதிகம் பேசாத போராட்டமாக இருக்கிறது. ஆனா மோசமாக அடி வாங்கினது உதவாங்கலாம் அந்த போராட்டத்துல தான். அது என்னோ பதிவே இல்லாம போயிடுச்சு நாற்பத்தி எட்டுக்கு. ஆனால் அதை பற்றி எழுதுவது என்ன, அந்த நூலை ஆங்கிலத்தில் கொண்டு வருகிற போது இப்போ இருமொழி கொள்கையை பல பேர் பேச தொடங்கிவிட்டார். இப்ப பல மாநிலங்கள் அதை பற்றி பேசுகிறது. ஆதங்கத்தோடு பல பேர் இருந்தார்கள். இப்ப நடைமுறைக்கு வந்தது அவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடும். நான் பல நேரங்கள் சொல்றேன், நான் கொஞ்ச காலம் புனேவில் வந்து ரயில்வே கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ எழுபதின் கடைசியில அந்த சமயத்தில் வந்து என்னோடு தொடர்வண்டியில் பயணம் பண்ண ஒரு பேராசிரியர் பேசிக் கொண்டிருந்தார். முதல்ல என்ன மதராசியான்னாரு, அடுத்தது தமிழான்னு கேட்டாரு. ஆமாண்ண, உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை உண்டுங்க. என்னங்கன்னு கேட்டா, இந்தி உங்க நாட்டுல வராம பண்ணிட்டீங்கல்ல என்று சொன்னார். அவர் பிசிக்ஸ் ப்ரொஃபசர் அவரு. அப்போ வந்து இது சொன்ன உடனே சொன்னேன், எங்க நாடு கிராமத்துல மட்டும்தான் மராட்டி பேசுறோம், நகரங்கள்லாம் ஹிந்தி ஆயிடுச்சுங்க. ஆனா நீங்க தடுத்துட்டீங்களே, உங்க தமிழே அழிச்சிருப்பானுங்க அவனுங்க, நீங்க தடுக்காம இருந்தா எங்க ஆளுங்க எப்ப உணருவாங்களோ. அவர் எழுபதுல பேசுனதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் உணர்ந்திருக்கிறார்கள். இருமொழி கொள்கை இப்பதான் மராட்டி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கர்நாடகாவில் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழுலயே நம்முடைய இப்போது முதல்வர் இருக்கார், அப்ப முதல்வர் தொடர்வண்டியெல்லாம் இருக்கிற இந்திய எழுத்துக்களை அழியுங்கள் என்று ஆணை பிறப்பித்தார். இங்க நம்ம போராட்டமாக அழிச்சோம், அவர் அரசாணை பிறப்பித்து அழிக்க சொன்னார். சித்தராமையா அப்ப முதலமைச்சராக இருந்தார். இப்ப சொன்னாரு, இதை தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு செய்து விட்டது, நாம் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழில் இதை யோசி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். இப்ப இந்த சிந்தனைகள்லாம் இன்னும் கொஞ்சம் முன்னாலே ஆங்கிலத்தில் போயிருந்தால், அப்போ இந்த முயற்சி இப்படிப்பட்ட பல ஏடு கட்ட புத்தகங்களை மொழிபெயர்த்து, அவர் சொன்ன மாதிரி ராஜாராம் அவருடைய தீசிஸ் அது வந்து போட்டிருக்காங்க. அதை முத்துசாமி பிள்ளை, பண்டித முத்துசாமி பிள்ளையினுடைய நீதி கட்சி வரலாற்றை பற்றி.